இன்றைக்கி என்ன செய்ய போறேன்னா, அம்மாச்சி வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? அம்மா ஆ எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம்.
பேரன் பேத்திகளா மக்களா எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பேத்தி எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி பஜ்ஜி சுட்டு கொடுன்னு கேட்டிருக்காங்க, வாழைக்காய் பஜ்ஜி. அதனால் இன்றைக்கி வாழைக்காய் பஜ்ஜி சுட போகிறேன். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். வடைச்சட்டி காஞ்சிருச்சு. கோல்டு வின்னர் ஊற்றலாம். சன்ஃப்ளவர் ஆயில் என்னது?
Gold winner.
Gold winner ஊற்றலாம். அரை அரை கிலோ கடலை மாவு, ஒரு கால் கிலோ, இது அரை கிலோ பாக்கெட்டு, இது ஒரு கால் கிலோ கொஞ்சம் கம்மியாக ஒரு நூறு மாவு
என்ன மாவு?
அரிசி மாவு. ம் மறந்துட்டு.
ம்.
இது உப்பு சும்மா ஒன்றரை ஸ்பூனு. அப்புறம் மிளகாத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு, கலர் பவுடர். மாவை கிளறிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கணும். நிறைய ஊற்றி கலக்கணும்னா அப்புறம் பஜ்ஜி சொச்சி ஆயிரும். சோடா உப்பு, சோடா உப்பு கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். உங்கள் தாத்தா இருந்தாருன்னா அழகாக பஜ்ஜி போடுவார். எனக்கு பஜ்ஜியே போட வராது. இன்றைக்கி தான் போடுற போகிறேன், எப்படி வருதோ பாருங்க. இன்றைக்கி என் பேத்திகளுக்கெல்லாம் நிறைய சுட்டு கொடுக்க போகிறேன். கொஞ்சம் அவங்களுக்கு அரைவாசி இப்படி மாவாக போட்டு கொடுக்குறேன். ஒரு நாலஞ்சு தான் பெருசாக போட்டு அதுக்கு மேலே வரல அவளுக்கு செதுக்கிறதுக்கு. பாருங்க, நான் போட போகிறேன். எனக்கு பஜ்ஜியே சுட வராது, இருந்தாலும் போடுறேன். எப்படி வருதோ. அது நான் கை வச்சது பாரு, அப்படியே அடிச்சா தெரியும். அதை இப்படி திருப்பி போட்டுக்கலாம். சரி, இது அது இருட்டாக இருக்கு. வாங்க பஜ்ஜி சாப்பிடலாம். பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு, டீயும் ரெடி ஆகி போச்சு. வாங்க பஜ்ஜி டீ சாப்பிட்லாம். சாயந்தரம் அஞ்சரை மணி ஆகிப்போச்சு. பா பேத்திகளுக்கு எல்லாத்துக்கும் ரெடி ஆகி கொடுத்தாச்சு. இனி நீங்களும் சாப்பிடுவோம். வாங்க சாப்பிட்லாம். காட்டு வாங்க, டீ குடிச்சிட்டு பஜ்ஜி சாப்பிட்லாம். சாப்பிட்றீங்களா? வாங்க அம்மா, ஒரு வாய் கடிச்சிக்குங்க.
எப்போ பார்த்தாலும் நானே தான் செஞ்சு சாப்பிட்றது. வர இவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாளுங்க, அப்புறம் தான் சாப்பிடுவாளுங்க. ம் நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரு. ம்
சூப்பராக இருக்கு.
சூப்பர் இருக்கா?
ம்
ம் டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிடுங்க. கொஞ்சம் டீ குடிக்கலாங்களா? வாங்க. டீ பஜ்ஜி நேரம் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு குடித்தா சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு சனி ஞாயிறு லீவ் வச்சா ரெண்டு நாள் பேத்திகளுக்கு, அதனால நீ பலகாரம் சுட்டு கொடுக்க சொன்னாங்க. நீங்களும் உங்கள் பேத்திகளுக்கு எல்லாத்துக்கும் பெரியவங்க சின்னவங்க எல்லாத்துக்கும் சுட்டு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. நாங்களும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த அம்மாய்க்கு ஒரு ஆதரவு கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.